ஹிஸ்புல்லா இராணுவம் தயாராகிவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக விதிமுறைகள் இல்லாமல், வரையறைகள் இல்லாமல், எல்லைகள் இல்லாமல் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஹிஸ்புல்லா இராணுவம் தயாராகிவிட்டது. ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு மறைமுகமான அனுமதியினை வழங்கிய அமெரிக்க ஆக்கிரமிப்பு. தற்போதைய சூழ்நிலையில் gaza வில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா? அமெரிக்காவினுடைய நாடகங்களுக்கு ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறான பதில்களை வழங்கியுள்ளார்கள்? செங்கடல் பிரதேசத்திலிருந்து வெளியேறும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படைகள். மேலும் அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகும் யமன் ஹவுதி இராணுவத்தினர். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளும் கைக்கூலி அப்பாஸினுடைய பாதுகாப்பு படைகள். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த 2 வாரங்களாக வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் 5000க்கும் அதிகமான சிப்பாய்கள் களமிறக்கப்பட்டு இந்த தாக்குதல்கள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே மாத்திரம் 800க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதிலே 120க்கும் அதிகமான சிறுவர்கள் உள்ளடங்குகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் 7000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை கைது செய்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 800க்கும் அதிகமான பெண்களும் உள்ளடங்குகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நகர உட்கட்டமைப்புகள் மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டு பலஸ்தீனிய நகரங்களின் வீதிகளையும் கட்டமைப்புகளையும் சிதைத்து வருகின்றது. கடந்த 8 மாதத்தில் மாத்திரம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே 300க்கும் அதிகமான வீதிகள் சிதைக்கப்பட்டுள்ளன. மேலும் நூற்றுக்கணக்கான வீடுகளும் பலஸ்தீனிய மக்களுடைய கடைகளும் சிதைக்கப்பட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் தான் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் சோதனை சாவடிகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் அவர்களுடைய தாக்குதல்களின் வீரியத்தையும் எண்ணிக்கைகளையும் அதிகரித்திருந்தார்கள். இதற்கமைவாக ஒவ்வொரு நாளும் குறைந்தது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே 10க்கும் அதிகமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய 9 மிக முக்கியமான நகரங்களில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த வரைபடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய Jenin, Burqa, Tulkarm, Nablus, Tubas, Qalqilya, Ramallah, Jericho மற்றும் ஹீப்ரூன் ஆகிய பிரதேசங்களில் பலஸ்தீனிய போராளிகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவு ஜெனின் பிரதேசத்தில் மாத்திரம் அல்கசாம் படையினரும் அல்குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து 6க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஜெனின் பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று 2 ஜீப் வண்டிகளும் ஒரு புல்டோசர் வண்டியும் சிதைக்கப்பட்டுள்ளன.
நேற்றிரவு துல்கராம், நெப்லஸ், டூபாஸ் ஆகிய பிரதேசங்களில் மொத்தமாக 8 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது அல்-அக்ஸா படையினரினால் மேற்கொள்ளப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் ஒரு புல்டோசர் வண்டியும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக நேரடியான துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களில் 2 பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அதாவது கடந்த மாதத்தினை ஒப்பிடும்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இந்த 2 வாரங்களில் பலஸ்தீனிய போராளிகளின் வீரமரணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் கைக்கூலி அப்பாஸினுடைய பாதுகாப்பு படைகளாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றதோ அதே போன்று கைக்கூலி அப்பாஸினுடைய படைகளும் பலஸ்தீனிய போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் அதிகளவான பலஸ்தீனிய போராளிகளை காட்டிக் கொடுப்பது தொடக்கம் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொள்வதற்கான எல்லா விதமான உதவிகளையும் கைக்கூலி அப்பாஸினுடைய பாதுகாப்பு படையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மேற்கொண்டு வருகின்றது. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு செயற்பட்டு வருகின்றார்கள், அவர்கள் எந்தெந்த பிரதேசங்களில் பதுங்கி இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான அனைத்து விதமான உளவு தகவல்களையும் கைக்கூலி அப்பாஸினுடைய பாதுகாப்பு படையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு வழங்கி வருகின்றது. இதனால் தற்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் ஒரு சிக்கலான நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளது. பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மாத்திரமல்லாமல் கைக்கூலி அப்பாஸின் படைகளுக்கு எதிராகவும் போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களாக ஜெனின் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் கைக்கூலி அப்பாஸினுடைய பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக 3க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் கைக்கூலி அப்பாஸினுடைய படைகள் பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதல்களை வீரியத்தை குறைப்பதற்காகவே தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றது. அதே நேரம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான மக்கள் கைக்கூலி அப்பாஸின் பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக தற்போது போராட்டங்களை ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியிலேயே வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள் என்பதும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று அதிகாலையும் செங்கடல் பிரதேசத்தில் 2 அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த சரக்கு கப்பல்களை பாதுகாப்பதற்கு கூட செங்கடல் பிரதேசத்தில் எந்தவிதமான அமெரிக்க போர்க்கப்பல்களும் வருகை தரவில்லை எனவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தாக்குதலுக்குள்ளான குறித்த சரக்கு கப்பல்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை. அதே நேரம் செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுடைய அனைத்து கடற்படையினரும் போர்க்கப்பல்களும் முழுமையாக வெளியேறிவிட்டன. நேற்றைய தினமும் கிரேக்க நாட்டினுடைய போர்க்கப்பல் ஒன்று வெளியேறியிருந்தது. இதைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஏனைய போர்க்கப்பல்களும் செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் யமன் ஆயுத படைகளுடைய துணை இயக்குனர் அப்துல்லா பின் அமர் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல ஐரோப்பிய நாடுகள் செங்கடல் பிரதேசத்திலே களமிறக்கியிருந்த அவர்களுடைய கடற்படையினரையும் அவர்களுடைய போர்க்கப்பல்களையும் முழுமையாக திரும்ப பெற்றுவிட்டார்கள். எங்களுடைய தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் அவர்கள் செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். தற்போது செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றன. அத்தோடு யமன் கடற்படையினரும் வான்படையினரும் ஒன்றிணைந்து மேற்கொண்ட தரமான தாக்குதலின் விளைவாக கடந்த 24 மணித்தியாலமாக செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்க போர்க்கப்பல்களின் நடமாட்டம் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் சரக்கு கப்பல்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதையும் முழுமையாக நிறுத்திவிட்டார்கள். எங்களுடைய தாக்குதலினால் சேதமடைந்த போர்க்கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கியுள்ளன. இதனால் தான் கடந்த 24 மணித்தியாலமாக செங்கடல் பிரதேசம் அமைதியாக காணப்படுகின்றது. மேலும் இவர்கள் ஓய்வினை பெற்றுக்கொண்டு புதிய திட்டங்களை வகுத்து அடுத்த கட்ட தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இவர்களுடைய அடுத்த கட்ட தாக்குதலை முறியடிப்பதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். மேலும் எங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல்கள் இதைவிட உக்கிரமானதாகவே இருக்கும் என்றும் அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்க சரக்கு கப்பல்களை மாத்திரமல்லாமல் அமெரிக்க போர்க்கப்பல்களையும் பதம் பார்த்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 20க்கும் அதிகமான பிரதேசங்கள் தீயினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த தீயினை மேலும் அதிகரிப்பதற்காக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் கடந்த 24 மணித்தியாலங்களுக்கு மேலாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மவுண்ட் நப்தலி வனப்பிரதேசமும் ஏனைய பயிர்ச்செய்கை நிலங்களும் 90% அளவில் முழுமையாக எரிந்து விட்டதாகவும் 14 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த தீப்பரவலின் காரணமாக 35க்கும் அதிகமான வீடுகள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் 5க்கும் அதிகமான தொழிற்சாலைகள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளங்கள் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த தீப்பரவலினால் மொத்தமாக 30க்கும் அதிகமான நிலத்திருடர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படுகாயமடைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான போரின் போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஏற்படுத்திய இழப்புகளை விட தற்போது பல மடங்கு இழப்புகள் அதிகமாக ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கடந்த 3 வாரத்தில் மாத்திரம் அதிகளவான இழப்புகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தேசிய நிதியத்தின் தலைவர் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹாரெட்ஸ் ஊடகமானது இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. கலிலே மற்றும் கோலான் குன்று பிரதேசங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தீயினால் குறித்த பிரதேசங்களிலே வசிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்பினை முழுமையாக இழந்து விட்டார்கள். மேலும் அவர்கள் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு முழுமையாக இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் தொழிற்சாலைகளையும் வியாபார நிலையங்களையும் முழுமையாக கைவிட்டு வெளி பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த தீ பரவலானது மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தும் என்கின்ற பயத்தின் காரணமாக அவர்கள் தற்போது முழுமையாக இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான குண்டுவீச்சு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்திவிட்டது. இஸ்ரேலிய இராணுவம் வடக்கு பிரதேசத்திலே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. இதற்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவத்தினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான உத்தரவாதத்தினையும் வழங்க முடியாது. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருப்பதனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான விகிதங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றன. இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரானது இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தக்கூடிய போராகவே அமையும் என்றும் வடக்கு பிரதேசத்திலே மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தக்கூடிய போராகவே அமையும் என்றும் ஹாரெட்ஸ் ஊடகமானது குறித்த செய்திகளில் தெரிவித்துள்ளது.
அத்தோடு நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அவசர போர் அமைச்சரவை கூட்டத்தையும் ஆரம்பித்திருந்தது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலுக்கு பதிலடி வழங்குவது தொடர்பாகவும் வடக்கு பிரதேசத்திலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் குறித்த போர் அமைச்சரவை கூட்டமானது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் குறித்த போர் அமைச்சரவை கூட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சரான பென் குவிர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza வை எவ்வாறு நாங்கள் தரைமட்டமாக்கி இருக்கின்றோமோ, குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றோமோ, அதே போன்று லெபனானின் தலைநகரிலும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும். gaza வை போன்று லெபனானையும் நாங்கள் தரைமட்டமாக்க வேண்டும் என பயங்கரவாதி பென் குவிர் தெரிவித்துள்ளார். அதாவது போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத ஆண்மை இழந்த கோழை ராணுவம் தான் இவ்வாறு பொதுமக்களை இலக்கு வைத்தும் பொதுமக்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் தலைமை அதிகாரி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு முடிவெடுக்கக்கூடிய கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து வருகின்றோம். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கும் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கும் நாங்கள் தயாராகவே உள்ளோம். மேலும் முடிவெடுக்கக்கூடிய புள்ளியினை நெருங்கி வருகின்றோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத தலைமைகள் கருத்துக்களை வெளியிட்டதை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். லெபனானுக்கு எதிரான போரினை, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரினை நாங்கள் ஆதரிக்கவில்லை, ஆனால் நாங்கள் இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையினை ஆதரிக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு அமெரிக்கா மறைமுகமாக அனுமதி வழங்கி இருப்பதனை எங்களுக்கு இந்த தகவலிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இந்த தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பெதிரி எங்களுக்கு எதிரான ஒரு முழுமையான போரொன்றினை நடத்த விரும்பினால் நாங்கள் அதற்கு தயாராகவே இருக்கின்றோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். லெபனான் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு விரிவாக்கமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதாகும். மேலும் லெபனான் மீதான விரிவாக்கம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தக்கூடியதாகும். அதே நேரம் எங்களுடைய முடிவு போரை விரிவுபடுத்துவதல்ல. ஆனால் எங்கள் மீது போர் திணிக்கப்பட்டால் நாங்கள் அவற்றிற்கு எதிராக போராடுவோம். கடந்த 2 மாதங்களாக பல்வேறுபட்ட நபர்கள் எங்களுக்கு அச்சுறுத்தல் செய்திகளை வழங்கியிருந்தார்கள். அவர்கள் ஒரு விடயத்தினை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லெபனான் முன்னணி என்பது gaza வுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முன்னணியாகும். gaza வில் அமைதி ஏற்படுத்தப்படும் வரை வடக்கு பிரதேசத்திலும் அமைதி ஏற்படுத்தப்பட மாட்டாது. gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவுமே நாங்கள் எங்களுடைய திறன்களின் சிறிய பகுதியை மாத்திரம் பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய அதிகளவான திறன்களை நாங்கள் இன்னும் களமிறக்கவில்லை. அத்தோடு அமெரிக்க அதிபர் பைடனின் முன்மொழிவு ஒரு ஏமாற்று நாடகமாகும். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்கா எந்தவித தீவிரமான முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுநீள போருக்கு தயாராகவே இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மீது முழுநீள போரொன்றினை திணிக்குமாக இருந்தால் அவற்றை எதிர்த்து போராடுவதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் மீது விரிவாக்கத்தினை ஏற்படுத்துமாக இருந்தால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வரையறைகளை மீறி விதிமுறைகளை மீறி உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கோலானி படையினுடைய 810வது ஹெர்மன் படைப்பிரிவை இலக்கு வைத்து உக்கிரமான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த படைப்பிரிவினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய அணிவகுப்பை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் குறித்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாஹத் முக்கோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய சிப்பாய்களை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த பிரதேசத்திலே கூடாரத்தில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அதிகாரிகளும் சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான தரமான தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் விரண்டோடுகின்றார்கள். இவ்வாறு விரண்டோடக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்து வருகின்றார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருந்தார்கள். அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கஃபர் சுபா பிரதேசத்திலும் ரம்தா பிரதேசத்திலும் நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறைந்தது 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களாவது அளிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ஷேபா பண்ணையில் ஜப்டின் முகாமில் இருக்கக்கூடிய கூடாரங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மர்கலிட், மெட்ரியூலா, கிரியத் ஷமோனா, மேல்கலிலே மற்றும் மேற்கு கலிலே பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்து 30க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 10க்கும் அதிகமான நிலத்திருடர்களின் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று இன்று காலை அவிவிம் பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த நிலத்திருடர்களுடைய வீடுகளும் சிப்பாய்களும் கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசங்களை இலக்கு வைத்து 5க்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த வான்வழி தாக்குதலினால் 6 லெபனான் பொதுமக்கள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். மேலும் 15க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இன்றிரவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக தற்போது வேடிக்கையான விடயங்கள் நடைபெற்று வருகின்றன. ஜோ பைடனும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சூழ்ச்சிகளை மேற்கொண்டு நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றார்கள். இந்த நாடகத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza வின் யுத்த நிறுத்தம் தொடர்பாக ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தயாரிக்கப்பட்ட முன்மொழிவாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தயாரிக்கப்பட்ட முன்மொழிவை தான் ஜோ பைடன் முன்வைத்துள்ளார். எனவே மீண்டும் இந்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை சம்மதிக்குமாறு அவர்களிடம் எங்களுக்கு கேட்க முடியாது. இதனால் தற்போது குறித்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் தரப்பினர் தான் பதில் வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபிய பிரதமரை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் தான் இன்னும் சம்மதிக்கவில்லை என்றும் gaza வில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு ஹமாஸ் தரப்பினர் தான் தடையாக இருக்கின்றார்கள் என்றும் இதனால் அனைத்து அரபு நாடுகளும் ஒன்றிணைந்து ஹமாஸ் தரப்பினர் மீது அழுத்தங்களை வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே இவர்களுடைய கருத்துக்களை கேட்கும் போது வேடிக்கையாகவே இருக்கின்றது. கடந்த மே மாதம் 6ஆம் தேதி அமெரிக்காவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் முழுமையான சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தத்திற்கு முழுமையான சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். மேலும் ஹமாஸ் தரப்பினர் சம்மதித்த குறித்த ஒப்பந்தமும் ஜோ பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய முன்மொழிவும் ஒரே மாதிரியானதாக இருந்தால் மீண்டும் அதே ஒப்பந்தத்தினையே நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை அமெரிக்கா ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் தற்போது அவற்றையெல்லாம் நிராகரித்துவிட்டு அமெரிக்கா புதிய நாடகம் ஒன்றினை அரங்கேற்றி வருகின்றது. இது ஒரு புறம் இருக்க ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவினை நெட்டன்யாகு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஊடகங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. எனவே இப்படியான நிலைமையில் குறித்த ஒப்பந்தம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தம் என்றும் குறித்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலிய தரப்பினர் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள் என்றும் ஹமாஸ் தரப்பினர் தான் சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் ஒரு மிகப்பெரிய நாடகத்தினை அரங்கேற்றி வருகின்றார்கள். ஆனால் இந்த நாடகங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் ஒரு பொழுதும் ஹமாஸ் தரப்பினர் சிக்கிக் கொள்ளப் போவதில்லை. இன்றைய தினமும் ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான காசி ஹமாத் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது பந்தானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பக்கத்திலேயே இருக்கின்றது. மேலும் ஆம் இல்லை என்று குறிப்பிடுவதற்கு எங்களிடம் தற்போது எந்தவிதமான திட்டங்களும் இல்லை. அத்தோடு gaza வின் புதைக்குழிகளில் தான் புதைந்து வருவதனை நெட்டன்யாகு உணர்கின்றார். மேலும் தொடர்ச்சியான தோல்விகளினால் நெட்டன்யாகு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் தான் பேச்சுவார்த்தைகளில் சூழ்ச்சிகளை மேற்கொண்டு அதிகளவான நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த போர் நிறைவடைந்தால் அவர் தன்னுடைய பதவியினை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் அல்லது சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் என்றும் நெட்டன்யாகு நம்புகின்றார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடுத்த நாளை பற்றி சிந்திக்கும் அதே வேளையில் எங்களுடைய நிலைப்பாடும் தெளிவாகவே இருக்கின்றது. குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக ஆக்கிரமிப்புக்குள்ளேயே மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த நிலைமையானது அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாகவும் மாறிவிட்டது. அத்தோடு பிராந்திய மாற்றங்களும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் சாதகமாகவும் இல்லை. அமெரிக்கா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலைப்பாடுகளை ஆதரித்து வருகின்றது. அமெரிக்காவினுடைய நேரடியான மறைமுகமான உதவியின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் தொடர்கின்றது. எனவே எங்களுடைய நிலைப்பாடானது உறுதியானது, துல்லியமானது மற்றும் நிலையானது. மேலும் எங்களுடைய பதிலையும் நாங்கள் தெளிவாக வழங்கிவிட்டோம். அத்தோடு gaza விலே இத்தனை படுகொலைகள் நடந்தும் கொடூரங்கள் நடைபெற்றும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய எதிர்ப்பினை ஒரு பொழுதும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு பலஸ்தீனிய குடிமகன் கூட எதிர்ப்பை கைவிடுவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிடவில்லை. எனவே பலஸ்தீனிய மக்கள் அனைவரும் பலஸ்தீனிய எதிர்ப்புடனே இருக்கின்றார்கள், பலஸ்தீனிய போராளிகளுடனே இருக்கின்றார்கள். மேலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் எங்களுடைய நிபந்தனைகளை விட்டுக் கொடுக்க போவதில்லை எனவும் அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது ஹமாஸ் தரப்பினரும் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய சூழ்ச்சிகளுக்கு அமைவாக காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். அமெரிக்க தரப்பினர் தற்போது குறித்த முன்மொழிவு தொடர்பான ஹமாஸினுடைய பதிலை கேட்கின்றார்கள். அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் நாங்கள் முழுமையான பதிலை வழங்கிவிட்டோம் என தந்திரமாக காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். எனவே யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அரசியல் களத்திலும் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது. மேலும் இந்த தகவல்களை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து நோக்கும் போது வருகின்ற நாட்களில் gaza வில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாகவே இருக்கின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.